நீ செத்து போய் பைக்கியம் குணமாயிடும் கூட ஒரு பிளேடுற சரி ஐநூறு ரூபாயா நூறு ரூபாய் அட்வான்ஸ் நல்லவளா இருப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ மனித தெய்வம் பா இல்ல இல்லாடி தெய்வம் எனக்கு ஒரே ஒரு ஆசை கேக்கட்டமா என்ன கண்ணி கேளு கண்ணி உன் கிராப்ப ஒரே ஒரு தடவை தொட்டு பாக்குறமே பிரபு பிரபு உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகிறமே என்னடா எனக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சிருக்க உனக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் என்ன செய்யணும் சொல்லு நித்யானந்தான் ஒரு பைத்தியம் அவரை குணப்படுத்தணும் அதுக்கு நீ ஒரு கொலை செய்யணும் என்ன விளையாடுறியா நிஜம் கொலை இல்ல பொய் கொலை ஓஹோ

இதெல்லாம் வெளியே சொன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரதுன்னு எமை ஆளையிறது உங்கள மாதிரி மேதாவி உண்டா வாங்க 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 பிரபு நம்ம கம்பெனிக்கு மெட்ராஸ்ல ஒரு பிரான்ச் ஓபன் பண்ண போறோமே அதுக்கு ஒரு மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணனும் நினைக்கிறேன் என்னயா ஓ சார் இது ரொம்ப பெரிய பதவி அதனால தான் உன்ன போடுறேன் நாளை காலையில 10 மணிக்கு இங்க வந்து என்ன பாரு மெட்ராஸ் ஆஃபீஸ் சம்பந்தமா உனக்கு சில பாயிண்ட் சொல்றேன் ஓகே பரந்தராது அப்பா பாப்பா பிரபு சௌக்கியமா? அருண் நம்ம மெட்ராஸ் ব্রাঞ্চுக்கு பிரபுவை மேனேஜரா போடப் போறேன். புடிகார் நானாலோ நானே மான வந்தானே. இருந்துட்டு போகட்டும். சரிပါスター. விஷ் யூ பெஸ்ட் ஆஃப் லக். थैंक यू. அப்பா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லு. நான் அப்புறம் உங்களை பார்க்கறேன். நீ இருப்பா. என்ன அருண்? பிரபு இருந்தா என்ன? அவனும் நம்ம ஃபேமிலில ஒருத்தன் சும்மா சொல்லு. ஒண்ணுமில்ல. வந்து தங்கச்சி சாந்தி இருக்கு யாரையாவது லவ் பண்றாடா அது எப்படிப்பா கரெக்டா சொல்லிட்டீங்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மெயின் சப்ஜெக்ட் லவ் தானடா ஓ ஐ அம் சாரி நான் ஒண்ணே சேர்த்து சொல்லல யூ ஏ குட் பாய் அப்பா வந்து சரதா சும்மாடா ஏதோ நீதான் காதலிச்சே போனா போகுதுன்னு விட்டேன் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா எப்படி ஏன் நான் சொல்றது சரிதானே இதுல நான் என்ன சார் சொல்றது சரி சரி யார் அந்த பையன் அதான்ப்பா தெரியல ஏதோ ஒரு காரணத்தினால தன்னை பத்தி எதையுமே திருடனும் என் தங்கச்சி எந்த காலத்துல ஏமாறவே மாட்டான் நீ என்னதான் சொல்லு எனக்கு நம்பிக்கை இல்ல இந்த விவகாரம் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற ஒழுக்கம் கட்டமாக தான் இருக்கணும் நிச்சயமா இருக்கா என் தங்கச்சி காதலிக்கிறவன் ஒரு உத்தமன பார்ப்போம் எவ்வளவு பெட் கட்டுறேன் ஆயிரம் ரூபாய் ஓகே பிரபு இதுக்கு நீதான் மத்தியஸ்தம் நான் இதுக்கு மத்தியஸ்தம் வேண்டாம் சார் ஒரு கையில நல்லவன் ஒரு கையில கெட்டவ இதுக்கு நான் நீதிபதி நான் உங்க சைடுல பேசுறேன் ரெண்டு பேருக்கும் பொதுவா பிரபு தான் காதலனோட ஊரு பேரு குடும்பம் எல்லா விவரத்தையும் எடுத்து போடு பிரபுவே திருப்பி சொல்லும் பிரபு ரிசல்ட் தெரியல வரைக்கும் அந்த பணத்துக்கு நீதான் தான் பணத்துக்கு மட்டுமா இந்த பந்தயத்துக்கும் நான் தான் பொறுப்பு நான் நல்லவனா கெட்டவனான்னு நிர்ணயிக்க போற பந்தய பணமே இதுதான் வேடிக்கையே தான் இருக்கு குற்றவாளியா நீதிபதியா பிரபு கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை மூடி வைக்கிறது சாந்திக்கு போன் பண்ணி நீதான் காதலங்கறத கொஞ்ச நாள் பொறுத்து சொல்லலாம்னு சொல்லிட பக்குவமா பேசு ஹலோ யார் பேசுறது சாந்தி தானே

அது சரி சாந்தி சாந்தி நம்ம நம்ம மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை சொல்லித்தான் தீரணும் தப்பு இல்லை ஆனா அதை பார்த்து சொல்லணும்

அவங்க காதல்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டாங்களா அவருமலாச்சு சபையில கொண்டு வந்து நிறுத்துங்க சபையிலதான் உட்கார்ந்து இருக்காரு என்ன சாந்தி புதுச்சா இங்க வந்திருக்கிறது பிரபு அப்பா அண்ணா நான் இவரைத்தான் விரும்புறேன் இது நல்ல வேடிக்கப்பா பிரபு ஒன்னையே நாங்க நீதிபதி ஆக்கிச்சோமா அருண் நான் தேர்ந்தெடுப்பான்னு சொன்னியே அது ரொம்ப கரெக்ட் நீ தான் ஜெயிச்சு பிரபு பந்திய படத்தை கொடுத்துரும் என்ன துணிச்ச நீ யாருங்கிறது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும்

நீ வாழ்நாள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதாமா என் ஆசை ஆனா இவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கை உனக்கு நரகம் ஆயிடுமா இந்த மாதிரி எல்லாம் பயப்படாதீங்க எதுக்கா இப்படி பேசுறீங்க என்பதா நீ புரியாம பேசுற உனக்கு உண்மை தெரியாது என்ன பெரிய உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் முடியா சொல்லுங்க பாக்கல சொல்ற சாந்தி சொல்ற பிரபு ஒரு குடிகார குடிச்சு குடிச்சு அவன் உடம்பே குட்டிச்சோரா போச்சு இதுவே அவனால குடிக்காம வாடவே முடியாது

விளையாட்டு நீதிபதி ஆக்கின அது விளையா வந்து முடிஞ்சு போச்சு இப்ப நீ சொல்லப் போற தீர்ப்புல இந்த வீட்டினுடைய பிரபு சொல்லுங்க இது ஒரு விசித்திரமான சிக்கல் வினோதமான வழக்கு இந்த வழக்குக்கு நான் தான் திருப்பி சொல்லணும் என் நஞ்சத்திலிருந்து வெடிச்சு வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இப்ப விலை உண்டு ஆனா அந்த விலையும் நான் தான் நிர்ணயம் பண்ணணும் எல்லாரும் கேளுங்க நான் ஒரு குடிகாரன் பஞ்சமா பாதகன் மரணத்தின் வாசலிலே நிற்கும் ஒரு நோயாளி பந்தயத்தில் ஜெயிச்சது விஞ்சம் உங்க பொண்ணு காதலிச்சது ஒரு அயோச்சியத்தை

என் உறுதியை கலைக்காதீங்க நான் போட்டியில கலந்துக்கல பிரகாஷ் என்னுடைய வாழ்த்துக்கள் போயிட்டு வருங்க இட்ஸ் ஆல் ரைட் நான் போட்டி வாழ்த்துக்கிறேன் பிரகாஷ் இந்த விளையாட்டு பந்தயத்துல கூட நீ சைன் பிரேஸ் காப்போம் நீ வேணா பார் ரேட்டா இந்த வருஷம் கார் ரேஸ்ல நான் அருணை ஜெயிக்காம வீடு திரும்பவே மாட்டேன் ஆமா வருஷா வருஷம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறே தவிர நீ ஜெயிக்கிறதே இல்ல பாவ ரீட்டா நீ கார் ரேஸ்ல ஜெயிச்சாதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது அவ முடிவு பண்ணிட்டா நீ என்னைக்கு ஜெயிக்க போறியோ அவ உனக்கு என்னைக்கு மாறப்பட போறாளோ எனக்கு நம்பிக்கை இல்ல ஆமா டாலி த்ரீ இயர்ஸ் உனக்கா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வருஷம் கார் பந்தயத்துல நீ ஜெயிக்கல அப்புறம் என்ன குறை சொல்லி பிரயோஜனம் இல்ல அம்பேல் தான் அதுக்கு அவசியம் இல்ல ரீட்டா இந்த வருஷம் நீ பிரகாஷ் கழுத்துல மாலை போட்டு தான் தீரணும் அவன் தான் ஜெயிக்க போறான் எப்படி அருண் போட்டியில கலந்துக்க போறதில்லைன்னு சொல்லிட்டான் இந்த வருஷம் கார் ரேஸ் தான் வர போறதில்லை என்ன அருண் கலந்துக்கவே போறது இல்லையா

இந்த வருஷம் உங்க அண்ணன் நாள் ரொம்ப சிறப்பா கொண்டாட எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல அவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு இந்த வருஷம் தான் கடைசி சொல்றீங்க இன்னொருத்தரவா விளையாட்டு கூட எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க நான் இல்லாதது எதையும் சொல்லல என் கண்ணால தான் சொல்றேன் நான் நம்ப மாட்டேன் எங்கண்ண கல் அந்த ஆண்டவனே வந்து என்கிட்ட சொன்னால் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா ஏன் பேச்சில் உனக்கு நம்பிக்கை இல்ல நான் போய் சொல்றேன் நினைக்கிறேன் அப்படித்தானே காரணம் அதை நான் சொல்ல விரும்பல இல்ல நீ சொல்லித்தான் ஆகணும் நமக்குள்ள இருக்கிற உறவு மேல சத்தியம் வச்சு கேக்குறேன் சொல்லு நிர்மலா சொல்லு சொல்றேன் உங்க தங்கச்சியை எங்க அண்ணனுக்கு கட்டி வைக்க நீங்க விரும்பல அதனால்தான் அவர் மேல படி எல்லாம் சுமத்துறீங்க ஏனோ தெரியல அவரும் இதெல்லாம் ஒத்துக்கிறாரு அடி பாவி ஏன் தங்கச்சி பெரிய இடத்துல வாழணுங்கிறதுக்காக நானா இல்லாத படியை சொல்றேன் அவ்வளவு கேடு கட்டவரானா

എന്നെ മന്നിച്ച